உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பெலன் தருவார். தப்பி செல்ல வழி செய்வார். நாம் தப்பி செல்ல வழி செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக ஏசப்பா நம்மளை 7 மாதங்கள் அந்த வருடத்தில் கடந்து வர வச்சு இன்னைக்கு ஒரு புதியதொரு மாதத்தை நமக்கு அருமையாக உண்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க குட்டீஸ். நமக்கு எப்பயுமே ஒரு புதியதாக ஒரு மாதம் தொடங்குதுனாலே நமக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு பெரிய ஒரு ஆனந்தம், ஆர்வம் நமக்கு இருக்கிறது உண்டு குட்டீஸ். அது எதனால அப்படின்னா, இந்த மாதத்தை கடவுள் நமக்கு எப்படி வச்சிருக்கிறாங்க. இதுல நான் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், நமக்குள்ள நிறைய பயங்களும் இருக்கிறது உண்டு ஒரு புதிய மாதம் தொடங்குது அப்படின்னா, அப்படிதானே குட்டீஸ்? ஆனா ஏசப்பா என்ன சொல்றாங்க இந்த மாதத்துக்கு? உன்னுடைய துக்கமெல்லாம் இந்த மாதத்துல சந்தோஷமா மாறப்போகுது. ஏன்னா உன்னோட கடந்ததை நினைச்சு நீ கவலைப்படாத. இந்த புதியதொரு மாதத்துல நான் உனக்காக வச்சிருக்கிறது எல்லாமே உன்னுடைய எதிர்பார்ப்புக்கு மேலான நிறைவான காரியங்களா தான் இருக்கும். ஸோ நீ எதை குறிச்சும் சோர்ந்து போகாத, நீ எதை குறிச்சும் கவலைப்படாதன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க குட்டீஸ். இதனாலேயும் பாருங்களேன், ஏசாயா 3:10 படியாம், உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. கண்டிப்பா நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல எதிர்பார்க்கறது என்ன? நம்மளுக்குள்ள மத்தவங்கள பார்த்து சார் நமக்கு அப்படி இல்லையேங்கிற நினைக்கிற ஒரு கேரக்டர் இருந்தாலும் கூட, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நான் இவ்வளோ உண்மையா இருக்கிறேனே, நான் இவ்வளோ உண்மையா உழைக்கிறேனே, ஆனா ஏன் எனக்கான பலன் கிடைக்கல, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ சோர்வு அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளேயுமே அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது உண்டு குட்டீஸ். அதுக்கு தான் ஏசப்பா அன்னைக்கு சொல்றாங்க, கண்டிப்பா உன்னுடைய நற்கிரியைகளுக்கு ஏற்ற பலன் உனக்கு கிடைக்கும். இந்த மாதத்தை நான் அதுக்காக தான் உனக்கு உருவாக்கியிருக்கிறேன். நீ கண்டிப்பா அப்படி கிடைச்ச அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீ எல்லாரும் முன்னாடியும் போய் எடுத்து கொண்டு போய் சொல்லுவ, ஏன் ஏசப்பா எனக்கு இதை கொடுத்துருக்குறாங்க. அதை நம்மளுடைய ஞானத்துக்கும் நம்மளுடைய இருதயத்துக்கும் புரியும்படியா ஏசப்பா வெளிப்படுத்துவாங்களாம் குட்டீஸ். நமக்கு பொதுவா ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சந்தோஷம் அடைவோம். இன்னொன்னு, என்னால இது நடந்துருச்சு எனக்கு பாத்தீங்களா அப்படின்னு அந்த கிரெடிட்டை நம்ம எடுத்துக்க பார்ப்போம். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாங்க, இந்த மாதத்துல நம்ம நினைப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்கள் நமக்காக காத்துட்டு இருக்குது. அந்த ஆசீர்வாதங்கள் கண்டிப்பா நமக்கே ஏசப்பா உணர்த்துவாங்களாம், அது அவர் தான் நமக்கு கொடுத்தாங்கன்னு. அதை நம்மளுக்குள்ளா மட்டும் வச்சிருக்காம பலர் முன்னிலையிலும் நம்மளை சாட்சியா ஏசப்பா நிப்பாட்டுவாங்களாம் குட்டீஸ். ஸோ இந்த மாதத்தை அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோட, ஏன்னா ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்யறவரு நம்ம கூட இருக்கிறாருன்னு நம்ம சொல்ல வரல, நம்மளுக்குள்ளாகவே இருந்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. எப்பயும் கூட இருக்கிறதுக்கும் நமக்குள்ளாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது குட்டீஸ். இந்த உறவுகளும் நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களும் நம்ம கூட இருக்கலாம் எல்லா சூழ்நிலைகள்லையும். ஆனா ஏசப்பா ஒருவரால தான் நம்மளுக்கு உள்ளாக இருந்து நம்மளை வழி நடத்த முடியும், நம்மளை பலப்படுத்த முடியும், நம்மளை சந்தோஷப்படுத்த முடியும், நம்மளுக்கு ஆறுதல் கொடுக்க முடியும், நம்ம நினைப்பதற்கும் மேலா நம்மளை உருவாக்கி காட்ட முடியும். ஸோ நம்ம அப்படிப்பட்ட ஏசப்பாவை நம்மளுக்குள்ளாக வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கண்டிப்பா அந்த மாதத்தை நம்ம எதிர்நோக்கி இருப்போம். நமக்கு நிறைவும் எப்போதும் ஆசீர்வாதமும் இருக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பா ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணலாமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களை நினைப்பதற்கும் மேலா நீங்க ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க. எங்களை ஒரு காலமும் விட்டு கொடுக்காத தேவனா நீங்க இருக்கீங்க டாடி. நேரத்துலையும் கூட இந்த புதியதொரு மாதத்தை உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தை உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களுக்குள்ளாக இருந்து எங்களை ஆளுகை செய்கிறீங்கிற அந்த உண்மையை நாங்கள் உணர்ந்து பிறர் முன்னிலையில சாட்சியா நிற்கிறதுக்கு நீங்க எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஆமென்.